கனி சாப்பிட்டுப்பாளா? பாவம் அழுதுகிட்டே இருந்தா என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? இப்படியோ ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடப்பாங்க? ஐயோ என்னன்னு தெரியல, அவளை பத்தின யோசனையாவே இருக்கு. தூங்கிருப்பாளா இல்ல தூங்காம இருப்பாளா? போய் பார்க்கலாமா? அவ முகத்தை பார்க்காம அஞ்சு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியல. இந்த தவிப்பு ஏன் எனக்கு இப்படி இருக்கு? இந்த காதல் ஏன் இப்படி என்ன பாடாப்படுத்தி இருக்குது? ஒருவேளை இதுதான் காதலோ? அவளை பிரிஞ்சு என்னால ஒரு செகண்ட் இருக்க முடியலையே. காதலிக்கிற பசங்களாம் பொண்ணுங்க கிட்ட அன்பே செல்லமே தங்கமே மயிலே குயிலேன்னு கவிதையா படிப்பாங்கன்னு பேரு. ஆனா இந்த உலகத்திலேயே முரட்டுத்தனமா காதல் பண்ற ஒரு ஆள் யாருன்னா நீ ஒருத்தனா தான்டா இருப்ப வீரா. ச்சே, இங்க வந்து படுத்திருக்கானே. இந்த அரண்மனையோட தேவதை தூங்க வேண்டிய இடமா இது? ஏய் வீரா, உடனே இடத்தை மாத்து. ம், எவ்வளவு அழகான நெத்தி, அதுக்கு கீழே ரெண்டு மீன் மாதிரி கண்ணு. ம், இந்த மூக்கு மட்டும் எதுக்கும் பொருத்தமில்லாத மாதிரி இருக்கு. இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு அழகா தான் இருக்கு. ஏய் ஓய் ஏய், என்னடி பொண்ணு நீ? என்னை பத்தி தெரியுமா உனக்கு? நான் எப்படி இருந்தவன் தெரியுமா? ஏண்டி இப்படி உனக்காக உன்னையே சுத்தி சுத்தி வர வச்சுட்டியே, நீ சரியான கேடி தாண்டி. இந்த அரண்மனையோட தேவதை இனி இந்த மாதிரி கண்ட கண்ட இடத்துல எல்லாம் படுத்து தூங்க தேவையில்லை. இனி மகாராணி எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும்.
தம்பி என்ன பண்றீங்க?
என்னம்மா என்ன வேணும்? தூக்கம் வரலையா உங்களுக்கு?
என் தம்பி பாவம், காலையில தான் அந்த பொண்ணை போட்டு அப்படி கொடுமைப்படுத்துனீங்க, இப்ப மறுபடியுமா? விடுங்க தம்பி, அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு உங்களுக்கு?
ஹலோ, இவ என்னோட பொண்டாட்டி. இவளை நான் என்ன வேணா பண்ணுவேன், அதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் உண்டு.
என்னது பொண்டாட்டினா நீ என்ன வேணா பண்ணுவ, உனக்கு எல்லா உரிமையும் உண்டா? என் தம்பி கவர்மெண்ட்ல இந்த சட்டெல்லாம் எப்ப போட்டாங்க? ஆயிரம் தான் அவ உன் பொண்டாட்டியா இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு, அவளோட விருப்பம் இல்லாம அவளை தொடக்கூடாது. அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
இங்க பாருங்கம்மா, இந்த ரூல்ஸ் எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. எனக்கு ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு அந்த பொருள் எனக்கு தான் மொத்தமா சொந்தமா இருக்கணும்.
தம்பி இவ ஒண்ணும் பொருள் கிடையாது தம்பி, பொண்ணு.
பொண்ணோ பொருளோ எனக்கு எல்லாம் ஒண்ணுதான். எனக்கு பிடிச்சது எனக்கு கிடைச்சே ஆகணும். வந்தமா வேலையை பார்த்தமான்னு மட்டும் இருங்கம்மா. தேவையில்லாம வீட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் உங்க தலையில தூக்கி வச்சீங்க அப்புறம் நீங்க இந்த வீட்லயே இருக்க மாட்டீங்க. போங்கம்மா, போய் உங்க வேலையை பாருங்க. கலைக்காக மட்டும்தான் உங்களை சும்மா விடுறேன். இந்த பேச்சு வேற யாராவது பேசியிருந்தாங்க இந்நேரத்துக்கு அவங்க இந்த வீட்லயே இருந்திருக்க முடியாது. ச்சே, மூடியே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. நீ வாடா செல்லம், நம்ம நம்மளுடைய ரூமுக்கு போலாம்.
அட பாவி, எடுபட்ட பயல, இவனை நான் என்ன சொல்றது? ஐயோ, அவ வேற நல்ல அசதியில தூங்கிக்கிட்டே இருக்காளே, இவன் கூப்பிட்டுட்டு போய் என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இனி இவனை நாம கேட்க கூடாது, நம்ம கேட்டோம் அப்புறம் நம்மள வேலையை விட்டு தூக்குனாலும் தூக்கிடுவான். அந்த கலையரசனுக்கு போன் பண்ணணும் முதல்ல. கொஞ்சம் விட்டா இவன் என்ன ரொம்ப ஓவரா ஆடுறா. மூணு மாசம் அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணான், அப்புறம் எந்த உரிமையோட அவகிட்ட போறான் இவன்? தகமையிலே இனிமேலும் போர்க்காதடி, போ போ போ, சீக்கிரம் போய் ஒரு போன ஒண்ணு பண்ணு.
இந்த ஸ்ரேயா இடியட் கொஞ்சம் கூட அறிவே இருக்காது. தினமும் நல்லா குடிக்கிறது தூங்குறது இதே இவளுக்கு வேலை. சே வீரா, விடிஞ்சதும் மொத வேலையை ஸ்ரேயாவுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி அவளை அனுப்பணும். அப்பதான் நானும் என் செல்லமும் சந்தோஷமா இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும். என் தேவதை தூங்க வேண்டிய இடத்துல இவளா? வீரா, தூக்கி எட்ட போடுற அவளை. இப்பதான் இந்த ரூமுக்குன்னு தனியா ஒரு அழகே வந்திருக்கு. ம், இவ்வளவு லைட்டு, இவ்வளவு பெரிய பெட்டு, ஏசி இதெல்லாம் மாட்டி என்ன பிரயோஜனம்? உண்மையான சந்தோஷம் எங்க இருக்குன்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா நமக்கு ஆடம்பரம்லாம் எதுவுமே தேவைப்படாது போலயே. அவங்களோட மடியில படுத்து தூங்கினா மட்டும் போதும் போல இருக்கு. போற போக்க பார்த்தா நமக்கு தூக்கலாம் வரவே வராது போல இருக்கு. விடிய விடிய இப்படியே இவ்வளவு ரசிச்சுக்கிட்டே இருந்தாலே போதும் போலயே. என்ன வாசனை! இதுவரை இப்படி ஒரு வாசனைய நான் எங்கேயும் உணர்ந்ததே இல்லை. ஏய், நீ என்னை புரிஞ்சுப்பியோ புரிஞ்சுக்க மாட்டியோ, நீ என்னை காதலிப்பியோ காதலிக்க மாட்டியோ, அதெல்லாம் எனக்கு எதுவுமே கவலை இல்லை. நான் உன்னை விரும்புறேன். இனிமேலும் எனக்கு தொல்லை கொடுக்காம என் சொல் பேச்சை கேட்டு நடக்கிற வழியை பாரு, சரியா?
எங்க
அச்சோ, ஐயோ முடிச்சுக்கிட்டாளா? ஆ, சொல் சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பண்றீங்க? என்னது இது? என்ன முதல்ல கீழே இறக்கி விடுங்க.
அப்படிலாம் விட முடியாது.
என்ன நீங்க விளையாடுறீங்களா? கீழே விட போறீங்களா இல்லையா? இப்ப
எப்பா என்ன பார்வை இது! ம், பத்து ஊர் பத்திக்கும் போலயே. ஏய், என்ன மறைக்கிற?
இப்ப எதுக்கு என்ன தூக்குனீங்க?
ஆ, தூக்கம் வரல, அதனாலதான் உன்னை தூக்கி பார்த்தேன்.
என்ன விளையாட்டா?
நானும் விளையாடலான்னு தான் பாக்குறேன், நீ தான் ஒத்து வர மாட்டேங்கிறியே.
இங்க பாருங்க, இனிமேல என் விருப்பம் இல்லாம என் மேல கை பட்டுச்சு அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
என்ன பண்ணுவ? என்னடி பண்ணுவ? அப்படிதான் படம் கை வாய்ப்பம் தாண்டி உன்னால என்னடி பண்ண முடியும்? நீ தள்ளி போனா உன்னை நான் விட்டுருவனா? நீ எங்கதான் போறேன்னு நான் பாக்குறேன். என்ன நேத்து நடந்ததெல்லாம் மறந்துட்டியா?
சீ, இவ்வளவு கேவலமான காரியத்தை பண்ணிட்டு அதை சொல்லி வேற காமிக்கிறீங்க. நீங்களா என்ன ஜென்மமோ?
ஏய், விட்டா என்ன ஓவரா பேசுற? என்கிட்ட இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, தெரியுதா? எனக்கு பொண்டாட்டியா இருக்கணும்னா நான் நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். சும்மா அந்த அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது.
என்னமோ வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்றீங்க. அந்த வார்த்தையை சொல்றதுக்கு முதல்ல யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தது? உங்களை புருஷனா முதல்ல நான் ஏத்துக்கணும். அதுக்கு பிறகுதான் நீங்க என்னைய பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாட முடியும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நேத்து எதுக்கு அப்படி நடக்க போறீங்க?
ம் மேடம், நேத்து அப்படி ஒரு விஷயம் நடந்ததுல இருந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கீங்க போலயே. என்ன மறுபடியும்? என்னடி என்ன சீ சீன்னு சொன்ன வாய்க்கு தண்டனை கொடுக்காம விட மாட்டேன்டி.
ஏய் விட்டு என்ன விட்டு.
அப்படிலாம் விட மாட்டேன். இப்போ எனக்கு நீ வேணும். அதுக்காக உன் பர்மிஷனோடலாம் உன்னை என்ன தொடணும்னு அவசியம் கிடையாது. நீ என்னுடையவ, நீ எனக்கானவ. உன்னை நான் எப்ப வேணா என்ன வேணா பண்ணுவேன், புரியுதா?
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே, என் கழுத்து வரையில் ஆசை வந்து
இங்க பாரு, இப்படி அழறது கோவப்படுறது இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. பொண்ணுங்கன்னா நான் விருப்பப்பட்டா என்கிட்ட வரணும். இது வரையும் நான் அப்படி இருந்துதான் பழக்கம். இனிமேல என்னால என்னை மாத்திக்க முடியாது. ஓகேவா? இப்பவும் சொல்றேன், நீ என்னுடையவ, நீ எனக்கானவ. உன்னை நான் தொடணும்னாலோ உன்னை நான் என்ன பண்ணணும்னாலோ யார்கிட்டயும் நான் பர்மிஷன் கேட்க மாட்டேன். இன்கேஸ் வாங்கிட்ட கூட போ, போய் படுத்து தூங்கு. ஏய், என் கூட இனி நீ இங்கதான் தூங்கணும், புரியுதா? போ. Very good girl. ம், அடிக்கடி இப்படி என்னோட கைவசத்தை காமிச்சாதான் சொல்றதெல்லாம் கேட்கறப்பல. இனிமே நீ எதுவும் என் பேச்சு கேட்கணும்னா ஒரு கிஸ் பண்ணா போதும் போல இருக்க. தலையாட்டி பொம்மை மாதிரி எல்லாத்தையும் செய்யறேன். எப்படிடி அழும் போது கூட இவ்வளவு அழகா இருக்கியே, எப்படிடி? இப்படி ஒரு அழகான பொண்ணை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு பையனை அமைதியா இருன்னு சொன்னா கட்டு கடங்காத காலடி. நானு எப்படி அமைதியா இருப்பேன்? நான் அப்படியே எதுவும் தப்பாலாம் நினைக்காத, பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல வந்தேன். அழாதெல்லாம் உன்னை சொல்ல மாட்டேன், ஏன்னா அழும்போது கூட நீ அவ்வளவு அழகா இருக்க. ம் அம்மா, வெளியில ஒரு வேலையா போறேன், குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
ஏப்ப கலை, வெளியில ஏன் கிளம்பிட்ட?
ம் ஆமாம்மா, வீராவை பார்க்க போகணும், ஒரு முக்கியமான விஷயம்.
உன் ஃப்ரெண்டு வீராவைய சொல்ற? இப்ப என்னத்துக்கு அவனை பார்க்க போற? அவனெல்லாம் ஒன்றும் போய் பார்க்க வேண்டாம், வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு, கோயில் வரைக்கும் போகணும், வா.
ஆ, அங்கெல்லாம் என்னால எங்கேயும் வர முடியாது, நீங்க தனியா ஆட்டோ பிடிச்சு போங்கம்மா, எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா.
ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு? இப்ப எதுக்கு அவனை போய் நீ பார்க்க போற? அவன் உனக்கு எவ்வளவு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கான், உன் ஃப்ரெண்டை பார்க்க போறான். நம்ம அவனெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லாதடா.
என்ன என்ன உளற நீ? அவன் என்ன எனக்கு பண்ணா? என்னம்மா நீ?
ஏய், நான் உனக்கு அம்மாடா. நீ எங்க போற எங்க வர என்ன நடக்குதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீ பண்ற காரியமெல்லாம் எனக்கு தெரியலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க, அப்படித்தானே?
அப்படி என்னம்மா நான் உனக்கு தெரியாம பண்றேன் சொல்லுமா?
ஜோதியோட தங்கச்சி அதான் அந்த கனிமொழி, அவ என்னமோ அந்த வீராவை தான் கல்யாணம் பண்ணிருக்காளாம். என்ன இதெல்லாம்? ஆ, அதுவும் பணத்துக்காண்டி மூணு மாசத்துக்கு பொண்டாட்டிய நடிக்கிறாமலாமே. நல்ல வேலை என் மவனோட வாழ்க்கை தப்பிச்சுது, இல்லனா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எத்தனை நாளைக்கு பொண்டாட்டியா நடிச்சிருப்பாளோ.
அம்மா கொஞ்சம் நிறுத்துறியா? உனக்கு யாரும்மா இப்படி எல்லாம் சொன்னது?
இந்தா, இந்த கேவலத்தை தனியா யாராவது வேற வந்து சொல்லணுமா? ஊரே பேசி காரி துப்புதுடா. அப்புறம் நீ கூட அடிக்கடி அந்த வீட்டுக்கு போறியா வரியா அவளை பாக்குறியா? என்ன இதெல்லாம்? இங்க பாருடா, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை சொல்லிவிட்டேன். உன் அண்ணங்காரங்கிட்ட நேத்தே கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசிட்டேன். நான் ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்கேன், அவளை தான் நீ கட்டிக்கணும்.
என்னது, பொண்ணு பார்த்திருக்க கல்யாணம் பண்ணிக்கணுமா? ஹலோ, என்ன இந்த பாரு, அப்படிலாம் நீ கனவு கூட காணாத. கனிமொழியை தவிர வேற எவளையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன் நானு.
அம்மா பேச்ச கேப்பியே கேட்க மாட்டியாடா?
ஆ, அதெல்லாம் முடியாது. பொண்ணை பார்த்திருக்க பொண்ணு, என்னடா இது, நம்ம அம்மா எப்பயும் இல்லாத மாதிரி வித்தியாசமா பையன் மாட்டிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுத ஒடியாருதுன்னு பார்த்தா நீ இப்படி ஒரு தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்றியா? பொண்ணை பார்த்து உன் புருஷனுக்கு கட்டி வை, என்ன முதல்ல ஆளை விடு.
ஏய், ஏன் இங்க பாருடா?
ஆ
இல்லை, உன்னை நம்பி அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன்டா.
அவதான் உன்னை வானான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டால, அப்புறம் என்னத்துக்கு இன்னும் அவளையே நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ அவளுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வாழ்ந்து கட்ட வேணாமா?
அம்மா, இப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்ல எனக்கு நேரம் இல்ல. எல்லாம் நேரம் வரும்பொழுது நானே உன்கிட்ட சொல்றேன். இப்ப முதல்ல என்னை போக விடு.
சரி சரி, போறதான் போற போற வழியில என் மருமகளை கொண்டு கோயில்ல இறக்கி விட்டுட்டு போ.
ஜோதி வந்திருக்காங்களா?
சோதி சொல்லலடா, என் சின்ன மருமவ, உன் வருங்கால மனைவி, அவங்கள சொன்னேன்.
என்னது, என்ன பைத்தியமாட்ட உளர்ற?
ஆமாடா, உன்னை கட்டிக்க போற பொண்ணு நம்ம வீட்டுல தான் இருக்கா. அம்மாடி கண்மணி.
ஆ அம்மா, யாரும்மா இந்த பொண்ணு? என்ன காரியமா பட்டிருக்கா?
மாமா திரும்பி பாருங்க. என்ன
ஏம்மா பொண்ணு, இங்க பாருமா, சும்மா என் அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டலாம் நீ இந்த வீட்டுல இருக்காத சொல்லிவிட்டேன். நான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்றேமா, அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். தேவையில்லாத உன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு அப்புறம் வாழ்க்கையை வீணாக்கிக்காத.
வாழ்க்கையை வீணாக்கிக்காதனா? இப்போ கனிமொழி உங்க வாழ்க்கையை வீணாக்குனாலே அந்த மாதிரியா மாமா? ஆ, அப்படி நல்ல பாயிண்டா பேசுமா.
அம்மா, என் கனியை பத்தி பேசுறாங்கம்மா, அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீ தான் சொன்னியா?
ஏலே, அதெல்லாம் நான் ஒன்னும் சொல்லல உன் கனியை பத்தி. நீ இப்படி திரும்பித்தான் பாரு யாருன்னு, அப்புறம் உனக்கே தெரியும்.
அம்மா அம்மா யார் அம்மா? என்னம்மா இது, அப்படியே அச்சு அசலா கனி மாதிரியே இருக்காங்க. அம்மா யாரும்மா அந்த பொண்ணு?
ஏண்டா, இது கனிமொழியோட அக்கா வாண்டா, கண்மணியாம் பேரு.
கண்மணியா? கனி இப்படி ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னதே இல்லையே. இங்க பாருங்க, யார் நீங்க? யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
ஏங்க, கனிமொழி கிட்ட நீங்க ஏமாந்ததால இருக்கிற எல்லாருமே ஏமாத்துறவங்கன்னு தப்பா கணக்கு போடாதீங்க. ம், பணத்துக்காக அவ நல்லா பிளான் பண்ணி உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கா. அதான் அந்த வழி எல்லார பார்த்தாலும் ஏமாத்துறவங்க மாதிரி தெரியுது.
அம்மா, அந்த பொண்ணு மேல மேல பேசிக்கிட்டே இருக்கு. என் கனியை பத்தி தப்பா பேசினா எனக்கு கோவம் வர சொல்லிட்டேன்.
அவனு தப்பாலாம் சொல்லலையே, அவ பண்ணதுதான் சொன்னேன். ம், எனக்கு தங்கச்சியா இருந்துட்டு இப்படி ஒரு கேவலமான காரியம் பண்ணிருக்கா. எனக்கே அவளை சுத்தமா பிடிக்கல. நீங்க மட்டும் எப்படி அவளுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? உண்மை சொல்லப்போனா அவ சின்ன வயசுல இருந்தே இப்படித்தான். அவ சுயநலத்துக்காக என்ன வேணா பண்ணுவா. நான் என் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு இருந்ததுக்கு காரணமே அவ தான் தெரியுமா உங்களுக்கு? அத்தை, மாமா இன்னும் கொஞ்ச நாள் போனா தானா என் பக்கம் வந்துருவாரு. வாங்க நம்ம கோயிலுக்கு போலாம்.
ஏய், கனவுல கூட நீ என்ன அப்படி எடப்படாத. உருவத்துல வேணா நீயும் உன் தங்கச்சியும் ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா குணத்துல அவளை மாதிரி யாரும் கிடையாது. கூட பிறந்த தங்கச்சியே இப்படி விட்டு கொடுத்து பேசுற, சீ.
ஏங்க, நான் ஒன்னும் அவளை விட்டு கொடுத்துலாம் பேசலைங்க, அவ பண்ணதை சொல்றேன். அவ உங்களை லவ் பண்ணி ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சது நான் எவ்வளவு ஃபீல் பண்ண தெரியுமா? சரி, நம்ம தங்கச்சியால ஒருத்தவங்களோட வாழ்க்கை வீணா போயிடுச்சு, அவங்களுக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சு உங்க அம்மா கிட்ட பேசி எல்லாருக்கிட்டையும் பேசி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கியிருக்கேன். எல்லாத்தையும் மறந்துட்டு பேசாம என்ன கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருங்க.
கல்யாணமா அப்படின்னு ஒண்ணு என் வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அது என் கனிமொழியோட மட்டும்தான். அப்படி வேற யார் கழுத்துலயாவது தாலி கட்டுற நிலைமை வந்துச்சு, என் கை ரெண்டையுமே நான் வெட்டிக்குவேன். மா, உனக்கும் சேர்த்து சொல்றேன், நல்லா காதுல வாங்கிக்கோ. என் கனியோட சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ அவ ஒரு பிரச்சனையில இருக்கா. அவளை அப்படியே விட்டுட்டு என்னால வர முடியாது. என்னைக்கும் அவ தான் எனக்கு. பேசாம இந்த பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி விடுமா.
உங்க மேல பரிதாபப்பட்ட பாருங்க, என்ன சொல்லணும்?
உன் பரிதாபமான காதல்லாம் எனக்கு தேவையில்லை. கட்டிக்கிட்டா கனிமொழியை கட்டிப்பேன், இல்லையா கடைசி வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரியா இருந்துக்கிறேன். போமா, தயவு செஞ்சு. வந்துடுச்சு இப்பதான்.
ஹலோ,
ஏய் ஏய், என்ன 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 பண்ற? கிட்ட வந்து நிக்கிற. தள்ளு தள்ளு தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
தள்ளிலாம் நிக்க முடியாது. நீ என்ன வேணா டைலாக் விடு, ஆனா நீ கடைசியில என்னதான் கட்டிக்க போற பாரு.
என்னது ஒன்ன கட்டிக்க போறேனா? ஆளை பாருயா ஆளை.
இதுக்குதான் நாங்க ஒருத்திய மனசுக்குள்ள உருகி உருகி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு.
உன் மனசுல இருந்து அவளை தூர தூக்கி போட்டுட்டு சீக்கிரம் நான் உன் மனசுக்குள்ள வருவேன்.
இந்தாம்மா, இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. என்னையும் கனியையும் யாராலையும் பிரிக்க முடியாது.
பிரிச்சுட்டா பிரிச்சுட்டா என்ன பண்ணுவேன்? இவ்வளோ தூரம் பண்ண எனக்கு உன்னையும் அவளையும் பிரிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது.
ஏய்
என்ன என்ன ஏய், உன் மேல பரிதாபப்பட்டுலாம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படல. நீ கனிமொழியை லவ் பண்றல்ல, அதுதான் உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்க முழு காரணமே அது மட்டும்தான்.
ஏய், என்ன பேசுற நீ?
அதெல்லாம் நேரம் வரும்பொழுது தானா தெரிஞ்சுப்பீங்க மாமா. சீக்கிரம் என்னை கட்டிக்கிற வழியை பாருங்க. உங்களுக்காக நான் தாலி கயிற கையிலேயே ரெடியா வச்சிருக்கேன். இப்ப ஊனு சொன்னாலும் நீங்க மூணு முடிச்சு தாராளமா போடலாம்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கலான்னு தப்பான எண்ணத்துல என் பக்கத்துல வந்த அவ்வளவுதான், நான் நெருப்பு பொசுக்கிடுவேன். அப்புறம் இன்னொன்னு, என் கனிமொழிக்கு ஏதாவது உன்னால பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், மிருகமா தான் என்ன பாப்ப. புரியுதா?
போடா போ. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீயே வந்து என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லுவ, சொல்ல வைப்ப. இந்த கண்மணி யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல, இனிமே பாப்ப. நீ கனி, இன்னையிலிருந்து உனக்கு நரக வாழ்க்கை ஆரம்பமடி.
வா கலை, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
வீரா, உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வீரா.
நானும் உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் சொல்லணும் கலை. முதல்ல நீயே சொல்லு.
வீரா, என்னை மன்னிச்சிரு. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உனக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும். ஆனாலும் எனக்கு வேற வழி தெரியல. என்னால் கனியை மறக்கவும் முடியல, அவ இல்லாமல் வாழவும் முடியல. இதை நீ தாங்கி தான் ஆகணும் வீரா. என்னதான் நீ அக்ரிமெண்ட் போட்டு அவளை கல்யாணம் பண்ணாலும், அவள் உன்னுடைய மனைவியே இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை வீரா. அவள் இங்கே அனுபவிக்கிற சித்திரவதையை இனியும் என்னால் பார்க்க முடியாது. அவள் என்னோட தேவதை. நான் அவளுக்காக மட்டும்தான் வாடுறேன் வீரா. இதெல்லாம் நான் எப்படி உன்கிட்ட சொல்ல போறேன்னு தெரியல.
ஏய், என்ன யோசிக்கிற?
ஆ வீரா, நீ என்ன சொல்ல வந்தியோ அதை முதல்ல சொல்லு வீரா.
நான் நான் என்ன சொல்ல வந்தேன்னா கலை, நான் எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும். எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லை. எனக்கு இருக்க ஒரே நண்பன் நீ மட்டும்தான். இதை உன்னால மட்டும்தான் செய்ய முடியும்.
என்னன்னு சொல்லு வீரா, உனக்காக நான் எதுவாக இருந்தாலும் செய்யறேன்.
அதனால தான் நான் உன்கிட்ட வந்து என் ஃபீலிங்ஸை ஷேர் பண்றேன்.
சொல்லு, நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியாதா? கனியை எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு கொண்டு போய் விட்டுடுன்னு சொல்ல போற, அதுதானே? நானே அவளை உன்கிட்ட இருந்து கூப்பிட்டுட்டு போதானே வந்திருக்கேன். என்ன பண்ணணும்? கனிக்கு ஏதாவது செய்யணுமா?
ஏய், எப்படிடா என் மனசுல உள்ளதை அப்படியே சொல்ற?
அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அப்படித்தானே? பரவாயில்லடா, இப்போவாது உனக்கு கொஞ்சமாவது அந்த பொண்ணு மேல இறக்க வந்துச்சே. நானும் உன்னை சொல்றேன், நல்லா கேளு. அந்த பொண்ணு அந்த பொண்ணு
ஏய் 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 நிறுத்துடா. நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேளு. இனி அவளை எங்கேயும் கொண்டு விட தேவையில்லை. ஏன்னா she is my darling.
நீ நீ சொல்றது எனக்கு புரியல.
Kalai, ம் என்னன்னா எனக்கு கனிய ரொம்ப பிடிச்சிருக்குடா. ஆமாடா, என்னதான் அவளை நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாலும் எனக்கு அவளோட குணங்களோ அவ நடந்துக்கிற விதமோ அவளோட பொறுமையோ ரொம்ப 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 பிடிச்சிருக்குடா. உண்மையான காதல் என்னன்னு நான் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீதான் நீதான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அவ என்னைய பழைய மாதிரியே நினைச்சிட்டு இருக்கா. அவ நான் தப்பான எண்ணத்துல அவகிட்ட பேசுறேன்னு நினைச்சிட்டா. எல்லாத்தையும் நீ தான் சொல்லி புரிய வைக்கணும். பொண்ணுங்க மனசு உனக்கு தானே நிறைய தெரியும். இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலடா. உணர்வு எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு, ஆனா ரொம்பவும் பிடிச்சிருக்கு. என்னடா பண்றது? அவளை எப்படிடா நான் ஏன் ஏய் சொல்லுடா, உன்கிட்ட தானே கேக்குறேன். ஆ, நீ என்னமோ என்கிட்ட சொல்லணும்னு வந்தியே, அது என்னது? ஏய் கலை.
ஆ வீரா, ஆ நான் சொல்ல வந்ததா அப்புறமா சொல்கிறேன் வீரா.
ஏய், எனக்கு ஸ்ரேயாவை என்ன பண்றதுன்னு தெரியல. டூ இயர்ஸா அவளும் என்ன லவ் பண்றேன்னு சொன்னா, நானும் ஏதோ ஒரு ரீசனுக்காக அவளை லவ் பண்றேன்னு சொன்னேன். ஆனா அவ கூட இப்படி ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டதே இல்லடா. நீ தாண்டா எனக்கு ஹெல்ப் பண்ணணும், சொல்லுடா.
ஆ க- வீரா, நான் நான் கொஞ்சம் தனியாக யோசிச்சு முடிவு பண்ணட்டுமா? நான் பிறகு உன்கிட்ட வந்து பேசுகிறேனே. இப்போது எனக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கு.
என்னாச்சுடா, என்னாச்சு? என் ஒய்ஃபை தண்ணி கொண்டு வர சொல்லட்டுமா?
ஆ என்ன சொன்ன?
என் ஒய்ஃப் கனியை தண்ணி கொண்டு வர சொல்லிட்டேன், இருடா. நீ
இல்லை இல்லை வேணாம், நான் நான் கிளம்புறேன் வீரா.
நீ என்னமோ தெரியல, ஏதோ பேசணும்னு வந்த, அப்புறம் ஒரு மாதிரி ஆயிட்ட. என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு அவ்வளவு தயக்கமா இருக்கு. சரிடா, எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்ல. மறுபடியும் சொல்றேன், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். சரி, எனக்கும் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், ஓகேவா?
ஆ ஆ சரி சரி.
கலை, கலை, உன்கிட்ட
கனி, எனக்கு நேரமாயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறல்ல. நான் பண்ணது தப்பு தான், ஆனால் என்னை மன்னிச்சிரு கலை.
இங்கே நான் காத்திருக்க, என் பார்வை பூத்திருக்க, எங்கேயோ நீ இருந்து என் மீ இருந்து என் மீது போர் தொடுக்க, கொல்லாதே பாவம் இந்த ஜீவன்.